இன்றைக்கான Daily vocabulary பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், ரயில் சரியான நேரத்தில் வருகிறது. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம் அப்படின்னா ட்ரெயின் கரெக்டான நேரத்துக்கு தான் வருது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? The train is on time. On time, சரியான நேரத்தில் வருகிறது. அதனால் the train is on time அப்படின்னு இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணுறோம். அடுத்தது காஃபி சூடாக இருக்குது. காஃபி வந்து சூடாக இருக்குது, பார்த்து குடி அப்படின்னு சொல்லணும். இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி சொல்லலாம்? The coffee the coffee is hot. ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னா டூ ஹாட் சொல்லலாம். நான் தினமும் காலையில் காஃபி குடிப்பேன். ஸோ நான் டெய்லி மார்னிங் வந்து காலையில் காஃபி குடிப்பேன், அது என்னோட வழக்கம். ஸோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? I drink coffee I drink coffee every morning. Every morning, தினமும் காலையில் அப்படிங்கிறனால எவ்ரி மார்னிங் அப்படின்னு சொல்கிறோம். I drink coffee. ஏன் இந்த இடத்துல ப்ரெசன்ட் வேர்டு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா இது நம்ம டெய்லி செய்கிற வேலை, அதனால் ப்ரெசண்ட்டில் யூஸ் பண்ணுறோம். I drink coffee every morning. அடுத்து உனக்கு காஃபி பிடிக்குமான்னு கேட்கணும். ஸோ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக இங்கிலீஷ் கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.